Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே இது ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டா போதுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றே கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. கருப்பு உளுந்துனா நல்லா ஆரோக்கியமான உளுந்துங்க. நல்லா தொளி உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்துருக்கேன். நீங்கள் முழு உளுந்து கூட தொளி உளுந்து எடுத்துக்கிடலாம். இந்த கருப்பு உளுந்தை நம்ம வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்காம எல்லாம் ஒன் போல் கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம ஒன் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆற வச்சிடலாம். அதே கப்பில் பார்த்திங்கன்னா அரை கப் அளவு நிலக்கடலை எடுத்துருக்கேங்க. நான் தொலியை நீக்கிட்டு வறுத்த நிலக்கடலை தான் சேர்த்துருக்கேன். நம்ம மிக்சர் ஜாரில் அரைக்கும் போது கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காண்டி லேசாக ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் தொலியோடு சேர்க்குறதா இருந்தாலும் தொலியோடவே சேர்த்துக்கிடலாம். ஜஸ்ட்டு 2 நிமிஷம் வறுத்து எடுத்தாலே போதுங்க. இதையுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பாத்திரத்தில் கொட்டி நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது கூடவே அரை கப் அளவு பொரிகடலைங்க, பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதையுமே ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் ஜஸ்ட்டு வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாம் ஒன் போல் வறுந்து வர்ற அளவுக்கு, வறுத்து வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் அளவு நான் எள்ளு எடுத்திருக்கேங்க. எள்ளு 3 ஏலக்காய், நல்லா வாசனைக்காண்டி ஏலக்காய் எடுத்துடுக்கிறேன். இதையுமே நல்லா சட சட நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்கிறேங்க. எள்ளு நீங்கள் வெடிக்காமல் அப்படியே சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கசப்புத்தன்மை, சிறு கசப்புத்தன்மை இருக்கும். அதனால எல்லாம் ஒன் போல் இந்த அளவுக்கு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் இதையுமே நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்த எல்லா பொருளையும் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஆறணுங்க. அது வரைக்கும் நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நீங்கள் இதே பக்குவத்தில் நிறையா செய்கிறீங்கன்னா நீங்கள் ரைஸ் மில்லில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வறுத்த பொருளை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு அரை கப் அளவு வெல்லம் தான் கரெக்டான அளவுங்க இனிப்பு. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை, கருப்பட்டி கூட செய்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த டம்ளரால் நீங்கள் உளுந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்தீங்கன்னா அரை டம்ளர் அளவு வெல்லம் இல்லை கருப்பட்டி இல்லை நாட்டு சக்கரை எல்லாமே ஒரு கரெக்டான இனிப்பு அளவாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு சுற்றி ஓரங்களில் எடுத்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஹெல்த்தியான ஆரோக்கியமான லட்டு உருண்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அதை அப்படியே லட்டு உருண்டை மாதிரி பிடிக்காமல் இதை அப்படியே ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி ஒரு ஸ்பூன் அளவு மாவு கூட நீங்கள் சாப்பிட்டு வந்துக்கலாங்க. நான் இன்னும் ஹெல்த்தியாக ரிச்சாக பண்ணுங்கிறதுக்காண்டி 2 ஸ்பூன் அளவு கடாயில் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு 10 போல் முந்திரி நல்லா பொன்னிறமாக சிவந்து வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிறேங்க.
ஒரு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து நல்லா செவந்தோடனே இதை நம்ம முந்திரியை எடுத்துக்கலாங்க எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி. இப்போ அதே நெய்யில் நம்ம கிறிஸ்மஸ் பழமும் சேர்த்துக்கலாங்க. கிறிஸ்மஸ் பழம் நல்லா சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு லட்டு உருண்டை மாவை இந்த நெய்யோட சூட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த நெய்யோட சூட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா இறுக்கமாக லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. கை பொறுக்கிற சூடு வந்த உடனே. நெய் ஸ்மெல் பிடிக்காதவங்க 1/4 கப் அளவு நல்லெண்ணெயில் முந்திரியும் திராட்சையும் வறுத்துட்டு அந்த நல்லெண்ணெயை பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்த மாவில் மிக்ஸ் பண்ணி அந்த நல்லெண்ணெயிலே பார்த்திங்கன்னா நல்லா இறுக்கமாக லட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ அடுப்புலேருந்து கீழே இறக்கியாச்சு. இப்போ மாவு பார்த்திங்கன்னா அந்த சூட்லேயும் நம்ம லட்டு உருண்டைகள் மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இன்னும் சூடாக இருக்குது, லட்டு உருண்டைகளை என்னால் பிடிக்க முடியல. அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லட்டு உருண்டை நல்லா இறுக்கமாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு உளுந்து பொரிகல்ல வேர்க்கடலை எள்ளை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியத்திற்கு குறைவில்லாத லட்டு உருண்டை நான் அவங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இந்த ஒரு உருண்டை நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தால் போதுங்க, முதுகு வலி கை கால் வலி எதுவுமே இருக்காது. நீங்களும் இந்த ஹெல்த்தியான ஆரோக்கியமான கருப்பு உளுந்து லட்டு ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.